சண்டே வந்து கன்னியாகுமரிக்கு போனோம். கன்னியாகுமரி போயிட்டு அந்த முன்னாடி வந்து இந்த இடம் வந்து பைக்கெல்லாம் விடுறதுக்காண்டி விட்டுருந்தாங்க. இப்போ அதை வந்து பூங்கா மாதிரி ஆக்கிட்டாங்க. சின்ன பிள்ளைங்க விளையாடுறதுக்கு, உட்காரதுக்கெல்லாம். அப்புறம் இதுலேருந்து பார்க்குறது அந்த ஒயிட் கலரில் ஒன்று இருக்கிறது காந்தி மண்டபம். அந்த சைடில் நின்று தான் எடுத்தோம் வீடியோ. டைம் வேறு ஆயாச்சு. அப்புறம் எடுத்துட்டு அந்தால காந்தி மண்டபத்துக்கு உள்ளே போகணுன்னா சப்பல்லாம் கழட்டி கொடுத்துட்டு அப்புறம் தான் போக முடியும். அங்கேயும் பாருங்கள் கூட்டம், இவ்வளோ கூட்டம் இருக்குது போகிறதுக்கு. நாங்கள் வந்து என்ட்ரன்ஸோடு வரல, பேக் சைடு இந்த சைடில் உள்ள வாசலோடு தான் வந்தோம். அங்கேயுமே ஃபுல் கூட்டம் தான், போக வர ஃபுல் கூட்டமாக தான் இருந்து எப்படியோ அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டோம். போயிட்டு அப்புறம் ரெண்டாவது பாப்பா அழுதுகிட்டே இருந்தால் பார்க்குக்கு கூட்டிகிட்டு போங்கன்னு. அதனால உள்ளாடி பார்க்குக்கு கூட்டிகிட்டு போயாச்சு. பார்க்குக்கு உள்ளாடி கூட்டிகிட்டு போனோடனே அவளுக்கு அங்கே சின்ன பிள்ளைங்க விளையாடுறதுக்கு ஊஞ்சல்லாம் நிறைய போட்டிருந்தாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு பாப்பா குஷி ஆகிட்டா அங்கே போய் விளையாடுறதுக்கு. அந்தால இந்த சைடு பார்த்தாக்கேன்னா அங்கே வந்து தண்ணி புதுசாக வந்து கட்டியிருக்காங்கல்ல, அதில் தண்ணி நிறைய நிரப்பி மீன்லாம் போட்டுட்ருக்காங்க. அதனால் பாப்பாட்ட சொன்னேன், பாப்பா அங்கே போவோம் கூட்டிகிட்டு போவோம்னு சொன்னோன்னா அவங்க அங்கே போயாச்சு. அவளுக்கு தண்ணினாலே ஏற்கனவே வீட்டிலையே குஷி, இல்லை தண்ணியை பார்த்தானா சும்மா விடுவா. அது தண்ணியில் போய் அங்கே போய் உட்காந்துச்சு. உட்காந்துட்டு அதை பார்த்து நல்லா இருந்துச்சு, புதுசாக இருக்குது, நீட்டாக இருந்து நல்லா இருந்து. அது உள்ளாடி தொட்டிக்குள்ளாடி செடி வச்சு உள்ளாடி வச்சுருக்காங்க. அதில் பிளாக் கலரில் தெரியறதெல்லாம் தொட்டி, அதுக்குள்ளாடி செடி வச்சு அது தண்ணிக்குள்ளாடி வச்சுருக்காங்க. பாப்பா அதெல்லாம் பார்த்துட்டு தண்ணியில் கை போட்டு விளையாடிட்டே இருந்தா. மீன் நிறைய வேறு மீன் வேறு விட்ருக்காங்க, மீன் கிடக்கு. அப்புறம் பார்த்தாச்சுன்னா நம்ம ஜெய்ஹிந்து தான், அந்த பாரத மாதா கொடி, தேசிய கொடி. இது வந்து அந்த 15 வந்து ஆகஸ்ட் 15 அதுக்கு ஏற்றிருக்காங்க. அப்புறம் அந்த கடலில் அப்படியே சுற்றி ஒரு சைடு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே எடுத்தோம். கூட்டம் அதிகமாக இருக்குது, இருட்டு வேறு ஆயாச்சு, 6 மணி மேலே ஆயாச்சு. அப்படியே அயில நின்று அப்படியே எடுத்தோம். மேல்ட்டால நின்று தான் எடுத்தோம். அதில் பசங்க வேறு எல்லாம் தூண்டில் போட்டுட்டு இருந்தாங்க. வேறு அப்படியே அங்கே நடந்து இங்கே உள்ளே வந்தாச்சு. உள்ளே வந்துட்டு பாப்பா பால் கேட்டு அழுதான்னு ஒரு பால் வாங்கி கொடுத்தாச்சு. கொடுத்துட்டு திருவள்ளுவர் சிலை இருக்குது, அது பக்கத்தில் போகலான்னு பார்த்தாச்சுன்னா அங்கேயும் கூட்டம், அங்கேயும் போக முடியாது. அப்புறம் இங்கே இதுக்கு பக்கத்தில் திருவள்ளுவர் சிலை பக்கத்தில் ஒரு சைடில் ஒரு கேப்பில் சின்ன பாதை போட்டிருக்காங்க. அது வழியாக போனால் இப்போ அது வழியாக போய் அங்கே போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு அங்கே போனால் பாப்பா பாலை விட்டுட்டா. அது உருண்டு ஓடிட்டுருக்கு. ஹஸ்பண்டும் பாப்பாவும் அது பின்னாடியே ஓடிட்டுருக்காங்க. அப்புறம் இங்கே பக்கம் எட்டி பார்த்தாக்கா அந்த சின்ன பசங்க ஃபேமிலியோடு வந்தவங்க அந்த சைடில் நின்று கால் நனைச்சிட்டு குளிச்சுட்டு நிற்காங்க. இருந்தாலும் பயம் இல்லாமல் நிற்கிறாங்க. என்ன எல்லாம் நிறைய பேர் மேலே தான் நிற்காங்க. ஆனால் இவங்க வந்து கீழே நிற்கிறாங்க. இருந்தாலும் நமக்கு பயம், எப்போ எப்படி வருதுன்னு தெரியாது. அதில் குட்டி பிள்ளையெல்லாம் கொண்டுட்டு வந்திருக்காங்க. அந்த பிள்ளைக்கு ஒரு வயசு கூட ஆகாதுன்னு நினைக்கிறேன். அந்த ரெட் கலர் ஷர்ட் போட்டுட்டு இருக்கவங்க குட்டி குழந்தைய வச்சு செல்ஃபி எடுத்துகிட்டு இருக்காங்க.
செல்ஃபின்னு செல்ஃபி செல்ஃபினாலே எவ்வளோ ப்ராப்ளம் இருக்குது. சின்ன பிள்ளை, ரொம்ப சின்ன பிள்ளை, அதை கொண்டு வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. அதில் நின்று குளிக்காங்க. அது என்னவோ சேஃபு மாதிரி எங்களுக்கு தெரியலை, நாங்கள் போகவும் இல்லை. அப்புறம் பாருங்கள், அதில் ஒரு போட்டு போகுது பாருங்கள். அந்த திருவள்ளுவர் சிலையும் கண்ணாடி பாலத்துக்கும் போயிட்டு வந்தவங்கள ரிட்டர்ன் கொண்டு விட போகிறாங்க. ஏன்னா அங்கே 6 மணி வரை தான் அலோவ் பண்ணுவாங்க, விட போகிறாங்க. அதில் பாருங்கள், குட்டி குட்டியாக தெரியுது. எனக்கு தூரமாக நின்று எடுத்தனால தெரியல. அதில் இன்னும் ஆட்கள் நிற்கு. இவங்க கொண்டு விட்டுட்டு ரெண்டாவது வந்து அதை எடுத்து பிள்ளை அடுத்தது கூட்டிகிட்டு போவாங்க. ஃபஸ்ட்டு ரெண்டு வாட்டி போயிட்டாங்க. அதில் பாருங்கள், கண்ணாடி பாலம் தூரமாக நின்று எடுத்ததுனால சரியாக கிளியராக தெரியலை. அந்த விவேகானந்தர் பாறைக்கும் திருவள்ளுவர் சிலைக்கும் இடையில கேப்பில் போட்டிருக்காங்க. இருட்டு வேறு ஆயிட்டா ஃபோட்டோ வந்து கிளியராக தெரியலை. அந்த தெரியுது பாருங்கள், விவேகானந்தர் பாறை, திருவள்ளுவர் சிலை, அந்த ரெண்டுக்கும் இடையில தான் அந்த கேப், சின்ன கொஞ்சம் இடம் தான். அதில் அந்த இது போட்டிருக்காங்க கண்ணாடி பாலம். நாங்கள் இன்னும் கண்ணாடி பாலத்துக்கு போகல. நெக்ஸ்ட் டைம் கண்ணாடி பாலத்துக்கு போகும்போது வீடியோ உங்களுக்கு போடுறேன். Okay, bye.